Hello friends, welcome to Riya's Recipes Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா muttai kulambu தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் 4 முட்டை எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் லவங்கம் 3 போட்டுக்கோங்க. பட்டை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு சின்ன டீஸ்பூனில் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். நல்லா வணக்கி விடுங்க. அது வணங்கிறதுக்குள்ளே நம்ம தேங்காய் பொட்டுக்கடலை அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் முந்திரி 3 ஆட் பண்ணிக்கிட்டால் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கோசரம் முந்திரி 3 ஆட் பண்ணிக்கிறேன். இதை நம்ம தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு பாருங்கள். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வணங்கிருச்சு. நான் தக்காளி 2 ஆட் பண்ணிக்கிட்டேன். இது நல்லா வணங்க விட்டுடலாம். இது வந்து நம்ம அரைக்கிறதுக்கோசரம் இது நம்ம வந்து வணக்கி எடுத்துக்கிறோம். ஓரளவுக்கு நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம், ஆற வச்சு. அடுத்து ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம கொஞ்சமாக கொஞ்சமாக எடுத்துக்கிட்டால் போதும். அடுத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம் ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். வெங்காயம் வந்து ஆட் பண்ணல அப்படின்னாலும் பரவாயில்ல தான். நான் அதனால் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டேன். பச்சை மிளகாய் 2 ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து வெங்காயம் இதெல்லாம் வந்து வணக்கி வச்சிருந்தோம்ல, அதை வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அதை இப்போ வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். லைட்டாக தண்ணி ஊற்றி ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா லைட்டாக கலரி விட்டுருங்க.
மிளகாய்த்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலரி விட்டுருங்க. தேவையான அளவு தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக கொதிக்கட்டும். கரம் மசாலா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன டீஸ்பூனில் நான் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது நல்லா மேட்ச் பண்ணி விட்டுருங்க. 2 நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டும். இந்த ஸ்டேஜ் வந்தோடனே நம்ம தேங்காய் வந்து அரைச்சி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. லைட்டாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம முட்டையை வந்து 4 முட்டை ஆட் பண்ணிக்கலாம். நான் இதை வந்து பாதி பாதியாக அரிஞ்சு எடுத்துக்கிட்டேன். அதை வந்து இப்போ ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். அப்புறம் குழம்பு வந்து நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. லைட்டாக கொதிச்சதுன்னா நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா.